ஹாய்ங்க, நூடுல்ஸ் அப்படின்னா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். கடையில் போன உடனே ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறது என்ன அப்படின்னா நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸை வீட்டிலே ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ஓகே நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கேரட், பீன்ஸு, அதுக்கப்புறமா முட்டைக்கோஸு, அப்புறம் என்கிட்ட சில்லி சாஸ் இல்லை, அதனால் நான் வந்து பச்சை மிளகாய் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு பல்ல குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சும்மா ஃப்ளேவருக்காக ஒரு லைட்டாக வெங்காயம். இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நூடுல்ஸை வேக வச்சிடலாம். கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க இந்த நூடுல்ஸை உள்ளே சேர்த்திக்கலாம். இது வந்து நார்மலாகவே தனியாக கிடைக்கும், நிறையா கடைகளில் கிடைக்குது. அண்ட் மில்லட் நூடுல்ஸுமே நிறையா இருக்குது. இது வந்து ஹக்கா நூடுல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வாங்கியிருக்கேன். போட்டுட்டு ஒரு நல்லா 10 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். நூடுல்ஸ் எடுத்தோடனே நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அது வந்து ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜில் தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு மறுபடியும் எடுத்து நார்மல் வாட்டரில் ஊற்றிட்டு எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் வந்து நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ ஐஸ் வாட்டர்லேயும் போட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு வச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூடுல்ஸ் வந்து உடையாமல் இருக்கும் அண்ட் நல்லா ஒட்டிக்காமல் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். அவ்வளோதான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, இஞ்சி, அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் அந்த நூடுல்ஸை வந்து நல்லா காட்டும். நம்ம கடைங்களில் செய்கிற மாதிரி ஒரு ஃப்ளேவர் வரும் இல்லையா, அது இந்த பூண்டு வதங்குறதுல தான் வரும். அதுக்கப்புறமா அதாச்சும் சொன்னேன் இல்லையா சில்லி சாஸ் இல்லைன்ட்டு, ஸோ அதனால நான் வந்து பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா இதையும் வதக்கிட்டேன். இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் ஒரு மிளகாய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு 2 மிளகா கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த வெங்காயமே சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்திடலாம். உங்கள்கிட்ட இன்னும் நிறைய காய்ங்க இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்திக்கலாம். கார்ன் கிடச்சிது அப்படின்னா ஸ்வீட் கார்ன் அதையுமே நீங்கள் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு இது ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனீங்க அப்படின்னாலே அது வதங்கின மாதிரி இருக்கும், வதங்காத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேணும். லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. அதாவது அந்த க்ரன்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும்.
இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்திருக்கேன். அண்ட் அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா நூடுல்ஸு, அதை வந்து உள்ளே சேர்த்திருங்க. சேர்த்திட்டு நல்லா ரெண்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தோசை கரண்டி இருந்தது அப்படின்னா அதில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கையில் பண்ணும்போது மசாலாஸ் எல்லாமே அந்த நூடுல்ஸில் கோட் ஆகாது. ஸோ அதனால் ரெண்டு கை தோசை கரண்டி வச்சு நல்லா அப்படியே கிளறி விட்டிங்க அப்படின்னா மசாலாஸ் எல்லாமே நூடுல்ஸில் நல்லா கோட்டாகி சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் காரம் பத்தலை இல்லை உப்பு பத்தலை அப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஒரு முட்டை இருந்தது அப்படின்னா அந்த முட்டையை லைட்டாக ஸ்க்ராம்பிள் பண்ணி அதுவுமே சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெஜ்ஜாக தான் செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டே இருக்குனீங்க அப்படின்னா சூப்பரான நூடுல்ஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து வீட்லேயே ட்ரை பண்ணுறோம். இந்த நூடுல்ஸ் வாங்க மட்டும் ஏன் கடைக்கு ஓடுறோம்? இனிமேல் இதையுமே வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். ஸோ இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். கலர்ஃபுல்லான நூடுல்ஸை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் எந்த மாதிரி நூடுல்ஸ் செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சில பேர் இருப்பாங்க, சுடு தண்ணி மட்டும் கொதிக்க வச்சு டக்குன்னு மேகி பாக்கெட் ஓப்பன் பண்ணி அது கொதிச்சதுக்கப்புறம் மசாலாஸ் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றது. நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரின்னு சொல்லுங்கள். Thank you.